வணக்கம், நான் உங்கள் டாக்டர் உமாதேவி, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்க்லரந்தஸ்ன்ற ஒரு மலர் மருந்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இது யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, சில பசங்களை எடுத்துக்கிட்டால் அவங்க உட்காந்து படிடா, ஏன்டா விளையாண்டுட்டே இருக்க படிடா அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவான்னா, அம்மா நான் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு படிக்கிறேம்மா அப்படிமா. அப்புறம் அரை மணி நேரம் கழிச்சு கூப்பிட்டோன்னா, அம்மா கொஞ்சம் சா பசிக்குதுமா சாப்பிட்டுட்டு படிக்கிறேன் அப்படிமா. அப்புறம் கேட்டோன்னா எனக்கு தூக்கம் வந்துருச்சுமா காலைஞ்சு படிக்கிறேம்மா அப்படிமா. இது மாதிரி தள்ளி போட்டுகிட்டே போகிறது. அப்புறமா அவனுக்கு அமுக்கி பிடிச்சி உட்காரு படிக்க சொன்னான்னா என்ன சொல்லுவான்னா, ஒரு புக்கு எடுத்து வைப்பான். சரி சயின்ஸ் படிக்கலாம் அப்படின்னு எடுத்து வைப்பான். ஒரு ரெண்டு பக்கம் பரட்டுவான். பரட்டிட்டு மூடி வச்சுட்டு மேத்ஸ் எடுப்பான். அது ஒரு நாலஞ்சு பேஜ் பரட்டிட்டு மூடி வச்சுட்டு சரி தமிழ் படிக்கலாம் அப்படிமா. இந்த மாதிரி அவன் எதுலையுமே அவனு கான்சன்ட்ரேஷனே இருக்காது. மாறி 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 இருப்பான். சரி அப்புறம் படிச்சுக்கலாம் அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருப்பான். இந்த மாதிரி பசங்களுக்கு ஸ்க்லரந்தஸ்ன்ற மலர் மருந்து கொடுத்தா அவங்க வந்து அது அமைதியாக அந்த போர்ஷனை வந்து நல்லா கருத்தூண்டி படிப்பாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருந்தால் கூட சில ஆஃபீஸில் வேலை செய்ய பார்த்துவாங்களா, இன்னும் சிலர் இருக்காங்க. ஒரு ஆடிட்டருங்க என்னோட கிளினிக் வந்தாங்க. அவர் வந்து என்னாச்சுன்னா, அவங்க ஆஃபீஸில் வந்து எப்பவுமே நிறைய வேலை இருக்குமா. கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க, வேலை இருக்கும், நிறைய ஃபைல்ஸ்லாம் இருக்கும். இவர் சின்சியராக போய் ஒர்க் பண்ணலான்னு போவாராம். ஒரு ஒரு ஃபைலை எடுப்பாராம், ஒரு ரெண்டு பக்கம் புரட்டுவாராம். சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு மூடி வச்சிருவாராம். அப்புறம் சில இன்னொரு ஃபைலை எடுப்பாராம், அதே ஒரு ரெண்டு பக்கம் போட்டுட்டு மூடி வச்சிருவாராம். அப்புறம் எந்திரிச்சு டீ குடிக்க போவாராம். போயிட்டு வந்துட்டு ரெண்டு ஃப ஒரு ஃபைல் எடுப்பாராம், பார்ப்பாராம். அப்புறம் அதுக்குள்ள லஞ்ச் டைம் வந்துருமா. அப்புறம் எப்போ எடுப்பாருன்னா, அவர் மேனேஜர் வந்து என்னப்பா இவ்வளோ பெண்டிங் இருக்குது, சீக்கிரமாக முடி வேலையை முடின்னு அவங்க ரொம்ப ஒரு நாளுக்கு திட்டு திட்டின பிறகு அந்த ஃபைலை முடிச்சு கொடுப்பாராம். அது கூட அது கரெக்டாக முடிக்க மாட்டாராம். அதில் ஏதாவது மிஸ்டேக் இருக்குமா, அரைகுறையாக இருப்பாராம். இவரும் பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலான்ட்டு நாட்கள் ஓடிட்டே இருக்கு, என்னால் முடியவே இல்லைங்க, இதுக்கு ஏதாவது மலர் மருந்து தான் சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். அவருக்கு வந்து இந்த ஸ்க்லரந்தஸ்ன்ற மலர் மருந்தை ஒரு பில்ஸில் போட்டு அவங்களுக்கு கொடுத்து, நீங்கள் பாக்கெட்லேயே வச்சுக்கோங்க, இதை வந்து ஒரு கால் மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு அஞ்சு அஞ்சு பில்ஸ் எடுத்து வாயில் போட்டு சப்பி கண்ணை மூடி ரிலாக்ஸாக சப்பி சாப்பிட்டுட்டே வாங்க. இல்லை உங்களால் முடியலை அப்படின்னா நீங்கள் வாட்டர் can கொண்டு போவீங்களா, அதில் வந்து இதை பத்து பில்ஸை போட்டுருங்க காலையிலேயே, அதை குடிச்சிட்டே வாங்க. அந்த தண்ணி கொஞ்சம் கால் பாட்டில் இருக்கும்போது கொஞ்சம் நிரப்பிக்கோங்க, அதை குடிச்சிட்டே வாங்கன்னு சொன்னோம். இவங்க குடிக்க குடிக்க என்னாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து ஒரு ஃபைல் எடுத்தோன்னா ஒரு நாலஞ்சு ஃபைல் ஒன்றா பார்க்குறது, அப்படியே வந்து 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 இப்போ சின்சியராக அவர் வேலை செய்கிறாரு. இந்த மாதிரி தள்ளி தள்ளி வேலையை தள்ளி தள்ளி போட்டுகிட்டே போகிறவங்களுக்கு இந்த ஸ்க்லரந்தஸ்ன்ற மலர் வந்து ரொம்பவே அழகாக வேலை செய்யும். அவங்க எல்லா வேலையுமே கரெக்டாக மனசை அதில் செலுத்தி மனதளவிலும் உடல் அளவிலும் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக அந்த வேலையை செஞ்சு முடிப்பாங்க. சில லேடிஸ்லாம் போயிட்டு புடவை கடைக்கு போவாங்க. போயிட்டு செலக்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு பத்து புடவை நூறு புடவை எடுத்து போட்டுருவான், வேணான்னு வந்துடுவாங்க. திருப்பி வேறு கடைக்கு போவாங்க. அவங்க அதே மாதிரி எடுத்து போட்டுட்டு பத்து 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 போட்டுட்டு அதை எடுக்கவே மாட்டாங்க.
சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த தலை சுற்றல் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். பிபி இருக்காது, சுகர் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனால் ஒரு தள்ளாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு இந்த ஸ்க்லரந்தஸ் என்ற மலர் மருந்து கொடுக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கும் இந்த தலை சுற்றல் இருக்கும், ப்ரெஷர் இல்லாமல் நார்மலாகவும் இந்த தலை சுற்றல் இருக்கும். அவங்களுக்கும் இந்த ஸ்க்லரந்தஸ் என்ற மலர் மருந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி மலர் மருந்து கொடுத்து அவங்க வேற மெடிசன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி நார்மல் ஆகிறதுக்கு இந்த மலர் மருந்து ரொம்பவே உபயோகமாக இருக்கும். இந்த மலர் மருந்தோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இது வந்து என்ன மருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டாலும், அதாவது அலோபதி, சித்தா எந்த மருந்துகள் எடுத்துட்டாலும் கூட இதை வந்து சப்போர்ட்டிவாக எடுத்துக்கலாம். இதனால எந்த பக்க விளைவும் விளைவுகளும் வராது. இதை எடுத்துக்கிறது ரொம்ப ஈஸி. இந்த வாயில போட்டு சப்பி சாப்பிட்டாலே போதும். இது ரொம்ப மனதளவில் வந்து நம்ம உற்சாகமாக நாள் முழுவதும் வச்சிருக்க ரொம்ப உபயோகமாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே மனதளவிலும் உடல் அளவிலும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.